கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and the story? நம்முடைய காரியங்களில் நம்ம ஞானமாக நடந்துக்கணும். We have to be careful in what we do. நம்ம செய்கிற காரியத்தோட விளைவை யோசிக்காம எதையுமே நம்ம செய்யக்கூடாது. We should not do anything without knowing the result of it. அதோடைய முடிவு தோல்வியாக இருக்கும், இல்லைன்னா சோகமாக இருக்கும் அப்படின்னா நம்ம அதை செய்யவே கூடாது. If the result will be a sad ending or a failure, we should not do it. நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கலாம்னா, மற்றவங்க சொல்கிறது மூலமாகவும் நம்முடைய அனுபவத்தாலையும் மற்றவங்க படுற கஷ்டத்தாலையும் நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். How to know the result of things? When people advise us, or through our experience, or through others' failures and experience. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு மூணு. விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்கிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். Proverbs twenty-two three. A prudent man foresees evil and hides himself, but the simple pass on and are punished. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? விவேகி பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தப்பிச்சுக்குவானா. See what the Bible says? A man who is prudent, careful, wise will predict what will happen and will be careful. ஆனால் முட்டாள்கள் செய்து அவங்க தண்டனையை பெறுவாங்க. But foolish people will do and face punishment. ஒரு முறை ஒரு காட்டில் ஒரு சிங்கம், கரடி, நரி மூணும் நடந்து போயிட்டே இருந்ததாம். Once in a forest, a lion, a bear and a fox were walking together. அப்போ அந்த கரடிக்கு பசி எடுத்ததுனால சிங்கத்தை பார்த்து கேட்டுச்சாம். The bear was hungry and it asked the lion, சிங்கராஜாவே, எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது உணவு கண்டுபிடிச்சு தாங்க அப்படின்னு. It said, dear king, I'm very hungry, why don't you get me some food? அந்த சிங்கம் உடனே ஒரு மானை அடித்து கொண்டு வந்துச்சு. The lion went and brought a deer. அப்புறம் அந்த சிங்கம் சொல்லிச்சான் அந்த கரடிக்கிட்ட, இதை மூணாக பங்கிடு, நம்ம எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு. The lion said to the bear, divide it into three, let us eat. அந்த கரடி சரி பாதியாக மூணாக பிரித்து வச்சிருச்சு அந்த மானை. The bear divided the deer into three equal parts. சிங்கம் வந்து அதுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. The lion saw and got angry. நீயும் நானும் ஒன்றா, எப்படி நீ இதை சமமாக பிரிக்கலாம் அப்படின்னு. Are you and I equal? How can you equally divide the meat? அப்படின்னு சொல்லி அந்த கரடியை அடித்து கொன்னுருச்சு. Saying so, it killed the bear. அதுக்கப்புறம் நரிய பார்த்து சொல்லிச்சான், நீ இப்போது இந்த மான் கறியை நம்ம ரெண்டு பேருக்கும் பிரித்து வை அப்படின்னு. Then it saw the fox and said, divide the deer meat for us both. அந்த மான் என்ன பண்ணுச்சுன்னா, நிறைய எலும்புங்களும் கொஞ்சம் கறியும் தனியாக பிரித்து வச்சுட்டு அதிக பங்கை தனியாக பிரித்து வச்சிருச்சு. The fox took little flesh and more bones and kept the major amount of the deer meat separately. அப்போ அந்த சிங்கம் வந்து இது யாருக்கு இது யாருக்குன்னு கேட்டுச்சு. The lion came and asked, who is this for? அப்போ அந்த நரி சொல்லுச்சு, எலும்பு அதிகமாகவும் கறி கொஞ்சமாக இருக்கிறது எனக்கு, நிறையா இருக்கிறது உங்களுக்கு அப்படின்னு. The fox said, the less meat and more bones is for me and the big part is for you. அந்த சிங்கம் சொல்லுச்சான், சரியாக பிரிச்சிருக்க, உனக்கு யார் இதை சொல்லி கொடுத்தா அப்படின்னு. The lion said, you have done a very good job. You have divided correctly. Who taught you this? அப்போ அந்த நரி சொல்லுச்சான், இந்த கரடி தான் எனக்கு சொல்லி கொடுத்துச்சு அப்படின்னு. The fox said, the bear only taught me how to divide the food. இந்த நரி தனக்கு முன்னால் பாதிக்கப்பட்ட அந்த கரடியை பார்த்து அது கற்றுக்கொண்டுச்சு எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு. The fox saw what happened to the bear and it learned how to behave. நம்மளும் இப்படி தான் காரியங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். We should also be careful in what we do. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.